ஜோதிடர்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பு. பிரணவ மந்திரம் சேனலில் உங்கள் நேர்காணல் இடம்பெற வேண்டுமா? மற்றும் எங்கள் நேர்களுடன் நேரலில் உரையாட ஒரு அரிய வாய்ப்பு. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு ஒன்பது நான்கு ஆறு ஒன்று என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
ராகு அச்சுக்கு வழியில் தான் நம்ம இந்தியா தேசமே திரும்பி பார்க்க வச்ச ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயா. திருமணமே அவர் லைஃபே பிரச்சனையாக இருக்கும். எத்தனை கல்யாணம் முடிச்சாலும் சிக்கலாக இருக்கும். பெரிய போராட்டம் உண்டு. புகழுக்கு வளர்ச்சிக்கு பங்கம். இந்தியன் மெடிக்கல் சிம்பிளே பாருங்கள், ரெண்டு பாம்பு பின்ன மாதிரி தான் இருக்கும். நம்ம என்ன பண்ணியிருக்கோமோ அதை தான் அனுபவிக்க போகிறோம். நம்ம நன்மை செய்திருந்தால் நன்மை நடக்கும். நம்ம போய் உதவி செஞ்சாலும் அவமானப்படுத்தப்படுறேன். எந்த பக்கம் மைனாரிட்டி எந்த பக்கம் மெஜாரிட்டின்னு ஒரு லாஜிக் இருக்குது. அந்த கிரக சேர்க்கையினுடைய பே சந்திரதசை வந்ததுக்கப்புறம் என் வாழ்க்கையவே.
பிரணவ மந்திர நேயர்கள் அனைவருக்கும் மதுவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று ஐயா கோவை விஜய் பண்டிட் அவர்கள் இணைந்திருக்கார்கள். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
Rahu Ketu Midpoint அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன ஐயா?
ராகுகேது மிட்பாயிண்டில் ராஜகிரகங்கள் சேரக்கூடாது. ராஜகிரகங்கள் சேர்ந்தால் பெரிய போராட்டத்தை கொடுத்துரும். செவ்வாய் குரு சூரியன், குரு வந்து பொருளாதார கிரகம், பலமான கிரகமாக ஆயிடுச்சுன்னா ப்ளஸ் பண்ணிடும், கஷ்டத்தை கொடுத்து டெவலப் பண்ணி விட்டுரும். பலவீனமாக போச்சுன்னா அந்த காரகத்துவம் வந்து கடுமையாக பாதிச்சிடும். இப்போ உதாரணமாக செவ்வாய் ஏழு கூடையவரானா மன வாழ்க்கையில் அவுட் ஆயிரும். திருமணமே அவர் லைஃபே பிரச்சனையாக இருக்கும். எத்தனை கல்யாணம் முடிச்சாலும் சிக்கலாக இருக்கும். அதே மாதிரி குருங்கிறது பெரிய பொருளாதார கிரகம். அது ராகுகேது மிட் பாயிண்டில் போய் அது கெட்டு போய் இருந்தால் ஒருவேளை நீசமானா பெரிய பாதிப்பில் சந்திப்பாங்க. அதே சூரியன் ராஜகிரகம் ராகுகேது மிட் பாயிண்டில் இருந்து அது லக்கணப்படி ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டா தலையில் காயம் ஏற்படும், பெரிய போராட்டம் உண்டு, புகழுக்கு வளர்ச்சிக்கு பங்கம் உண்டு, இதெல்லாம் உண்டு.
ம்
ஸோ ராகுகேது மிட் பாயிண்டில் எந்த கிரகம் சிக்கக்கூடாது. அப்படி ஒரு மிட் பாயிண்டில் சிக்கிட்டால் அதுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத அவங்க ஜாதகத்தை வச்சு தான் அதுக்கு பரிகாரம் சொல்ல முடியும். இப்போ உதாரணமாக சொல்கிறதா இருந்தால் திருவோண நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா காளிங்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாம்பு, இது ராகுகேது மிட் பாயிண்டில் அங்கே இருக்குது. அங்கே போய் சூரியன் அங்கே சம்மந்தப்படுது. இப்போ இவருக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, சிவன் கோவிலில் வலது பக்கம் எங்கே புற்று இருக்கிறதோ அந்த புற்றையும் அந்த சிவனையும் valipadu செய்ய வெற்றி உண்டு. இவ்வளோதான் மேட்ரு. இது நான் கண்டுபிடிச்சல, என் குருநாதர் கண்டுபிடிச்சது. ஸோ இது எங்கே போய் தேடுறது? ஸோ அது அந்த நேரம் வரும், தேடி கண்டுபிடிச்சி சொல்கிறேன், அவ்வளோதான் விஷயம். ஸோ அது வந்து செய்யும் பொழுது அந்த ஜாதகத்தினுடைய அந்த ராகு மிட் பாயிண்ட் தோஷம் நிவர்த்தி ஆகிறது. ஒவ்வொரு நட்சத்திரமும் வந்து ஒவ்வொரு விதமான சர்ப்பங்கள் தான். இந்தியன் மெடிக்கல் சிம்பிளே பாருங்கள், ரெண்டு பாம்பு பின்ன மாதிரி தான் இருக்கும். சாஸ்திரம் பொய்ன்னு சொல்கிறவங்க ஏன் அந்த சிம்பிளை வச்சான் சொல்லுங்கள்? ராகுங்கிற நிழல், நீங்கள் எங்கே போனாலும் உங்கள் நிழல் கூட வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் ராகுகேது. அதுதான் நம்மளுடைய ஊழ்வினை கர்மா. நம்ம என்ன பண்ணியிருக்கோமோ அதை தான் அனுபவிக்க போகிறோம். நம்ம நன்மை செய்திருந்தால் நன்மை நடக்கும். இப்போ உதாரணமாக சொல்கிறாருந்தா எனக்கு வந்து சூரியன் வந்து பன்னெண்டாம் இடத்துல, ராகு மிட் பாயிண்டில், சூரியனே கேது சார் எனக்கு நிறைய இடம் தலையில் அடிபட்டிருக்கு. ஆனால் அந்த சூரியன் உச்ச சூரியன். எங்கள் தகப்பனார் பேர் புகழ், இராணுவத்தில் உயர் அதிகாரி. நான் எஸ்எஸ்எல்சி தாண்டலை, கல்வி நாலாம் இடம் உயர்கல்வி கொடுக்கல. இதுதான் ராகு மிட் பாயிண்ட். அது எட்டுக்கூடியவர் குரு பார்ப்பார். எப்படி அது பன்னெண்டாம் இடம் எட்டுக்கூடிய குரு பார்ப்பார். சொந்த ஊரில் வாழ முடியல. எப்போ ஊருக்கு போனாலும் எனக்கு அந்த ஊரே இப்போ வெறுப்பாகி போச்சு. எதுக்கு அந்த ஊருக்கு போகணும், அதை பற்றி திங்க் பண்ணுறதும் கிடையாது. இதுதான் ராகு மிட் பாயிண்ட். அதே மாதிரி பாருங்கள், ரெண்டாம் இடம் குடும்ப உறுப்பினர், மூணாம் இடம் தான் உறவு, ரெண்டாம் இடம் குடும்ப உறுப்பினர்கள். எனக்கு மூணு கூடையவரை செவ்வாய் ஏழு கூடையவர் பார்வை செய்வார். அந்த செவ்வாயோட டிகிரியில் தான் ராகு எனக்கு இருக்கும். ராகு போய் செவ்வாய் தான் என் ஜாதகத்தில் அட்டாக் பண்ணும். மனைவியினுடைய உறவு யாருமே எனக்கு உதவி செய்யலை. அதாவது எப்படின்னா அவங்களுக்கு நம்ம போய் உதவி செஞ்சாலும் அவமானப்படுத்தப்படுறேன். ஆயிரத்தி எட்நூறுவா சம்பளத்துக்கு வந்தாள். சாதாரண வாட்ச்மேனாக வாழ்க்கையை துவங்கினேன் கோயம்புத்தூரில். அப்பா இராணுவத்தில் உயர் அதிகாரி, சொந்த வீடு எல்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது. எங்களுடைய குடும்ப சூழ்நிலையாக பெரிய பேக்ரவுண்டு. ஆனால் எல்லாத்தையும் வெறுத்து அனாதையாக கோயம்புத்தூருக்கு வந்து உட்காந்துருக்கேன். அவ்வளோ கஷ்டப்பட்டவர் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு லட்ச ரூபா சும்மா கொடுத்துருக்கேன். ஆனால் அந்த உறவு பகையாகி போச்சு. எப்படி? அந்த உறவுகளால் அவமானப்படுத்தப்படுகிறேன். சும்மா கொடுத்துருக்கேம்மா, நான் வட்டிக்கு வாங்கி சும்மா கொடுத்துருக்கிறேன். இந்த கதை எங்கேயா நடக்குமா? ராகு எதுங்கிறது கர்மா. எனக்கு மூணாம் இடத்துல ராகு கேது, மூணில் கேது, ஒம்போதில் ராகு. அப்போ ராகு கேது அச்சுக்கு வெளியில், மூணு கூடையும் வெளியில். ராகு கேது மிட் பாயிண்ட்டுன்னு ஒரு கண்டென்ட் இருக்குது, ராகு கேது அச்சுக்கு வெளியேன்னு ஒரு கண்டென்ட் இருக்குது. அந்த சொத்து அடமானத்துக்கு பேங்க்லேருந்து சீசிங் ஆகிருக்கும். நான் என்னுடைய துணைவியாருக்கு தெரியாமல் வட்டிக்கு வாங்கி கொடுத்துருக்குறேன். எங்கள் துணைவியாருக்கு தெரிய வந்ததுக்கு பிறகு ஏன் இப்படி பண்ணீங்க? ஒரு காலத்தில் நமக்கு உதவி செஞ்சாங்க, செஞ்சுட்டேன், எதுவும் கேட்க வேண்டாம். பெண்களை தான் ஆக்ரோஷம் வரத்தானே செய்யும். நம்மளை மதிக்கிறாங்களா, நீங்கள் ஏன் போய் செஞ்சீங்க? அவங்க வீட்டு பொண்ணுக்கு திருமணம் நடக்கலை, என்னுடைய பொண்ணுக்கே கல்யாணம் ஆகலை, நான் ஒரு லட்ச ரூபா வட்டிக்கு வாங்கி கொண்டே கொடுத்து வந்தேன். இதுதான் ராகு கேது, நம்முடைய கர்மா. நம்ம கூட எங்கே போனாலும் அது நிழல் போல வரும். அதனுடைய மிட் பாயிண்டிலும் அது ராகு கேது அச்சுக்கு வெளியே, ராகு கேது அச்சுக்கு வெளியே, இதுக்கு பேர் சாயா நாடின்னு பேர். எந்த பக்கம் மைனாரிட்டி எந்த பக்கம் மெஜாரிட்டின்னு ஒரு லாஜிக் இருக்குது. அந்த கிரக சேர்க்கையினுடைய பெயர்களே உங்களை டிஸ்டர்ப் செய்யும். அந்த பேர் கொண்ட கிரகங்களே உங்களை டிஸ்டர்ப் பண்ணும். அவ்வளோதான் மேட்ரு.
ம்.
ஸோ அப்போ அவங்கவுங்க ஜாதகத்தில் எந்த மாதிரியான அமைவு இருக்குங்கிறத வச்சு தான் அதை சொல்ல முடியும். அதுக்கான சொல்யூஷன் சொல்ல முடியும்.
இப்போ ராகு கேது அச்சுக்குள்ளேயே எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கால சர்ப்ப தோஷம் அப்படின்றாங்களே, அதை பத்தி சொல்லுங்க ஐயா.
இப்போ Kala Sarpa Dosham, Kalasarpa Yogam அப்படின்னு ஒரு கண்டென்ட் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. அதுலேருந்து ஜெயித்தவங்க அதிகம், தோற்றவங்களும் அதிகம், வளர்ச்சியாகி போனவங்களும் அதிகம், பலகீனமானவங்களும் அதிகம். என்னுடைய நண்பர் ஒருத்தருக்கு ராகு கேது அச்சுக்குள்ளே எல்லா கிரகமும் இருக்குது, பெரிய வளர்ச்சி இல்லை. அவங்க தகப்பனாருக்கு யோகம் கொடுத்துருச்சு, அவருக்கு பெரிய வளர்ச்சி இல்லை. அவருக்கு வந்து திருமணம் முடிக்கலை, சாமியாரை சுற்றிட்டு இருக்காரு, பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ண விடலை. அதே ராகு கேது அச்சுக்கு வழியில் தான் நம்ம இந்தியா தேசமே திரும்பி பார்க்க வச்ச ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயா. அவர் ஜாதகம் ராகு அச்சுக்குள்ளே தான் இருக்குது. இதில் எந்த திசை எப்போ வரணும்னு ஒரு கணக்கு இருக்குது, அதுதான் ஜாதகத்தை இயக்குகிறது. இவ்வளோதான் விஷயம். இப்போ சூரியனுக்கு மூணாம் இடம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அதில் எந்த கிரகம் இருந்தாலும் வேலை செய்யாது, வேலை செய்ய விடாது.
சூரியனுக்கு மூணில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அதை வேலை செய்ய விடாது, அது வேலை செய்ய விடாது. அது மாதிரி சந்திரனுக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னு ஒரு கண்டென்ட் இருக்குது, அது வேலை செய்யாது. எந்த மாதிரி கிரகங்கள் அமையணும் அப்படின்னு ஒரு கண்டென்ட் இருக்குது, அதை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். அப்படி பார்க்கும் பொழுது இப்போ உதாரணமாக சொல்கிறதா இருந்தால் எந்த காலகட்டங்களில் எந்த தசாபுத்தி வரணும்னு ஒரு கணக்கு இருக்குது. இப்போ நம்ம சூப்பர் ஸ்டார் ஐயாவுக்கு அநேகமாக இப்போ புதன் திசை நடக்கலாம் மேபி. ஏன்னா அவர் பிறந்தது திருவோண நட்சத்திரம். அப்போ திருவோண நட்சத்திரம் இருக்கும்போது சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை, சனி திசை வரும்போது அவருக்கு ஹெல்த்தை பாதிச்சிருக்கும். அது உலக அறிஞ்ச விஷயம், எல்லாருக்கும் தெரியும். இப்போ அவர் ப இன்றைக்கி அவர் இயங்கிக்கிட்டு இருக்காருன்னா அவருக்கு நடக்கிறது புதன் திசையாக இருக்கலாம். அவருக்கு வந்து இந்த திசை வந்து அவருக்கு யோகத்தை தரும். கரெக்டாக எப்போ எந்த திசை எப்போ வரணும் எப்போ வரக்கூடாதுன்னு ஒரு லாஜிக் இருக்குது. இப்போ உதாரணமாக சொல்கிறா இருந்தால், நான் பிறக்கும்போது எனக்கு வந்து நான் சுக்கிர திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை. நல்லா கேட்டுக்கோங்க. சந்திர திசை மூணு கூடிய திசை மூணாவது திசையாக வரலாம். ஆனால் எட்டு கூடையவனும் பன்னெண்டு கூடையவனும் பார்த்துட்டான். மூணாம் இடம் தான் கல்விக்கான பாவகம். கல்வி திசை, அடிப்படை கல்வி ரெண்டாம் இடம். அடிப்படை ஸ்கூலுக்கு போகிறது அஞ்சு ஆறு ஏழு எட்டு வரைக்கும், ஒம்பது பத்துக்கு மேலே போகிறது மூணாம் இடம், ப்ளஸ் டூ வரைக்கும் போகிறது மூணாம் இடம், உயர்கல்விங்கிறது நாலாம் இடம். அப்போ சந்திர சுக்கிர திசையில் பிறந்து சுக்கிர திசை எனக்கு மூணு வயசு வரைக்கும், மூணு மூன்றரை வயசு வரைக்கும் சுக்கிர திசை நடந்திருக்கு. சூரிய திசை ஆறு வருஷம் கணக்கு போட்டுக்கோங்க, ஒரு ஒம்பது வருஷம் வந்திருக்குமா? சந்திர திசை வந்ததுக்கப்புறம் நான் பள்ளிக்கூடத்துக்கே சரியாக போகலை. சந்திர திசை வந்ததுக்கப்புறம் என் வாழ்க்கையவே கெடுத்து குட்டிச்சோராக்கிருச்சு. மூணு குடை திசை மூணாவது திசையாக வரலாம். அவன் நாலாம் இடத்துல ஆறு குடைய சாரம் பெற்று, சுக்கிரனுடைய சாரம் பெற்று, எட்டு குடையவனும் பன்னெண்டு குடையவனும் தொடர்பு கொண்டு ராகேது அச்சுக்கு வெளியில் போய் மூணில் கேது அதுக்கு வெளியில் சந்திரன் வெளியில் போய் அனாதையாகி என்னை படிக்கவே இல்லை. என்னை பூரா சினிமாவில் தான் கொண்டு போயிருச்சு மைண்டு. நானும் இயக்குனர் பாக்யராஜ் ஐயா மாதிரி வரணும், பாரதிராஜா ஐயா மாதிரி வரணும், பாலச்சந்திர எனக்கு பாலச்சந்திர ஐயாவுடைய தீவிர ரசிகர் நான், அவரை மாதிரி வரணும், அதில் போயிருச்சு மைண்டு, படிக்கவில்லை. அப்போ இந்த எப்போ எந்த தசாபுத்தி வரணும், இந்த ராகேது அச்சுக்குள்ளே இருந்தால் என்ன மாதிரி கட்டங்கள் அமையணும், எல்லா கிரகங்களும் அந்த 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 கட்டங்களை பார்க்கணும். சில கிரகம் கட்டத்தை பார்க்காது. அந்த பாவகமே அவங்களை எந்த ஒரு கட்டம் எம்டியாக இருக்கிறதோ, எந்த கிரகமும் பார்க்காத பாவகம் எதுவோ அதுதான் வாழ்க்கை முழுக்க அவர்களை துன்பப்படுத்தும். இதுதான் உண்மை. அதனால் அதே காலசர்ப்ப தோஷம், உதாரணத்துக்கு என்னுடைய நண்பர் ஒருத்தர் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகலை, சூப்பர் ஸ்டார் ஐயா ஜாதகம் காலசர்ப்ப தோஷம் தான், அவர் டாப்பில் இருக்கார். அப்போ அந்த அவங்களுடைய சுய ஜாதகங்களே அதை தீர்மானிக்கிறது. அதை பார்க்கும் பொழுது தான் சொல்ல முடியுது எதனால் பாதிச்சதுன்னு. சரி, அதனால் சூட்சமமாக ரெண்டு விஷயத்தை சொல்லியிருக்கேன். சந்திரனுக்கு ரெண்டு, சூரியனுக்கு மூணு பாதிக்கும் அப்படின்னு. சரியா?
கேள்விகள் அனைத்திற்கும் பதில் சொன்னமைக்கு நன்றி ஐயா.
நன்றிமா. வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.